அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நாட்டோட முதலமைச்சரை பார்த்து என்ன இருந்தாலும் அவர் அப்படி சொல்லிடக்கூடாதுங்க. அட சொல்லிட்டாருங்க, அவர் ஒரு அப்படி சொல்லிட்டாப்ல. சொன்னவர் நான் இல்லைங்க, ஒரு வீடியோ வந்திருக்குது, பார்த்துக்கிடு
எனக்கு தளபதி கல்யாணம் பண்ணாரு.
விஜய் விஜய் விஜய்.
அவன் யாரு? அவன் யார் தளபதி? அவரா திராவிட இனத்தின் தளபதி என்று சொன்னால் எங்கள் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்தான் தளபதி. அவனை போய் எங்க தளபதிக்கு போய் கம்பேர் பண்றேன். ஏன்னா எனக்கு அவன் பேர்லாம் சொன்ன கோபம் வந்துடும் எனக்கு.
போலாம் படாதீங்க. திமுக காரங்களுக்கு சூடு சொரணை இருக்கா? இல்ல சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுறீங்களா? உங்களுக்கு தன்மானம் ஒண்ணு இருக்கா? எதுவுமே இல்லையா? நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் கேக்குறாங்க.
யார் இது கேட்டது அப்படின்னு?
நானே கேட்டு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பழைய வீடியோ தான், இருந்தாலும் நினைவுபடுத்த வேண்டியது கடமை. முக்தார் அகமத் அப்படின்றவனுக்கு நாட்டோட முதலமைச்சர் மேலே என்ன கடுப்புன்னு தெரியல, அவரை பார்த்து அப்படி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டான். அப்போ அவரோட அப்பாவை சொல்கிறேன், அப்போ அவரை சொல்கிறேன், அப்புறம் அவரோட பையனை சொல்கிறேன், கிட்டத்தட்ட அந்த ஃபேமிலியே அப்படித்தான் அப்படின்றது போல சொல்கிறாப்புல. இந்த நிலைமை ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த நாட்டில் இந்த பரதேசி ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு தன்னை திமுக காரன் அறிமுகப்படுத்தி, திமுக காரங்களும் வெக்கமே இல்லாமல் இந்த அல்லக்கை நாய்க்கு எலும்பு துண்டை போட்டுட்டு இருக்காங்க. திமுக காரங்களும் உண்மையிலே கோபமும் ரோஷமும் மானமும் வெட்கமும் இருந்தால் ஒருவேளை இருந்தாலும் இருக்குங்க. திமுக காரனா பழைய திமுக பார்த்து இல்லைங்க அப்படின்னு சொல்றீங்களா? அப்படி ஒருவேளை இருந்தால் இந்த முக்தார் அகமது நாயெல்லாம் பொல பொலன்னு நீங்கள் பொழந்திருக்கணும். ஆனால் பொழக்க மாட்டீங்க, உங்களுக்கு தாப்பில் ஒன்றும் கிடையாது. உங்கள் தலைவரை பற்றி சொல்லுவாங்க, அதெல்லாம் அப்படித்தான். அப்படியே இருக்க போறீங்களா எனக்கு ஒன்றும் தெரியல. சரி, முக்தார் அகமது தன்னை ஒரு ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிறான், தன்னை ஒரு ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிறான். பத்திரிகையாளர் தர்மம், பத்திரிகையாளர் சங்கம்னு ஒன்று வச்சுக்கிறீங்க. எங்கேயோ ஒரு ஏர்போர்ட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கேள்வியை seeman அவர்களிடத்துல ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க. கேட்டதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. அதை உடனே எடிட் பண்ணி வேறு மாதிரியான வார்த்தைகளில் அது ஒளிபரப்பப்படுது. ஒளிபரப்பப்பட்ட அடுத்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே இன்னொரு பத்திரிகையாளர் சங்கத்திலிருந்து அறிக்கை வருது அவருக்கு எதிராக. எவ்வளவு ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்றது போல ஆர்கனைஸ்டு செக்டரை நீங்கள் வேலை பார்க்குறீங்க, இவ்வளோ கிளியராக வேலை பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் அண்டை மண்டை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுக்குற உங்களுடைய கட்சியினுடைய தலைவருடைய குடும்பமே தேவதாசி முறை மூலம் வந்தத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்கிறாப்புல. இதுக்கு மூடிக்கிட்டு வச்சிருக்கிறீங்க அவரை பத்திரிகையாளர் சங்கத்தில். அப்படின்னா பத்திரிகையாளர் சங்கம் அப்படின்னு ஒரு ஒன்று இருக்குது அப்படின்னா அது துபாக்கூர் அமைப்பு தானே அப்படின்றத கேட்டுக்க விரும்புகிறேன். ஆனால் ஆண்ணா உன்னா எதுக்கு எடுத்தாலும் அப்படித்தான் இப்படித்தான்னு பேசுகிற கழக உடன்பிறப்புகள், பெரியாரிய தோழர்கள், தொண்டர்கள், இந்த பையன் பேசின தேவதாசி முறை அந்த குடும்பத்தில் வந்தவர் தான் இவர் அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்த விமர்சிக்கவே இல்லை, பேசவே இல்லை. ஏன்? பாயினா பயமா?
அட இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பிரியாணிக்காக வெயிட் பண்ணுறீங்களா? முக்தார் அகமது ஒரு பாய் இல்லை, அதுதான் உண்மையான விஷயம். அவன் பாய் இல்லைங்கிறத அவனே ஒத்துக்கிறான். அப்படி ஒத்துக்கிறது தான் இங்கே அவனுக்கு உண்மையான விஷயமே. ஏன் ஒத்துக்கிறான்னு கேட்டிங்கன்னா, 5 முறை தொழுகணும், கடவுளுக்கு உண்மையாக இருக்கணும், அது அவனுக்கு முடியாது. ஏன்னா அவதூறு பேசுகிறது நம்பி தான் வாழ்க்கை நடத்துகிறான். அப்படின்னாலே அவன் அந்த கடவுள் நம்பிக்கை அற்று போயிடுச்சுன்னு அர்த்தம். அவன் அந்த கடவுள் வழிபடுறதுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். முடிஞ்சு போச்சு. அவன் தான் பாயே இல்லையே, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? பத்திரிகையாளர்கள் அப்படின்ற போர்வையில் ஒளிஞ்சிருக்கிற இந்த முக்தார் அகமது மாதிரியான சில்லறைகளை என்னைக்கு பத்திரிகையாளர் சங்கம் ஓரங்கிட்டதோ, அவனை நீக்குதோ, அன்னைக்கு தான் பத்திரிகை சுதந்திரமாக செயல்படுது நம்பலாம். அன்னைக்கு தான் பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் அறிவோடு இருக்கீங்க நம்பலாம். குறிப்பிட்ட கட்சிக்கு பிரச்சனைன்னா வரிஞ்சு கட்டிட்டு ஓடியாந்து அறிக்கை கொடுத்தீங்களே சீமானுக்கு எதிராக, நீங்கள் விரும்புகிற அந்த கட்சியின் தலைவரைத்தான் அப்படி பேசியிருக்காப்புல, தேவதாசி முறை மூலமாக அந்த குடும்பம் அப்படின்னு பேசியிருக்காப்புல. நீங்கள் ஆதரிக்கிற அந்த கட்சியின் தலைவர்களை தான் அப்படி பேசியிருக்காங்க. ஒரு ஆம்பளையாக இருந்தால், பத்திரிகையாளர் சங்கத்தில் ஒரே ஒரு ஆம்பளை இருந்தால், ஒரு மீசை வச்ச ஆம்பளை இருந்தால், ஆம்பளைங்க அர்த்தம் நிறைய சொல்லலாம், அப்படி எல்லாம் இருந்தால் முக்தார் அகமத்தை தூக்கி வெளியே போடுங்கடா, போடுங்கடா பாப்பா, ஓக்கோன்னு செலஞ்சிடாது, போடுங்க. முக்தார் அகமத்தை பத்திரிகையாளர் சங்கத்தில் நீக்கிறோம் அப்படின்னு சொல்றது ஒரு துணிவுள்ள ஆம்பளை ஒருத்தர் இருக்கான பார்ப்போம்டா, பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்கான பார்ப்போம். கழகத்துக்கு மண்டை வச்சு அண்டை கொடுக்குற, முட்டு கொடுக்குற கழக உடன்பிறப்புகள், பழைய திமுக பார்த்தது இல்லையா அப்படின்னு பேசுகிற திமுக காரங்க யாராவது ஒரு மாவட்ட செயலர், ஒரே ஒரு மாவட்ட செயலர் முக்தார் அகமதுங்கிற பரதேசிய இப்படி ஏன்டா பேசுன, பொது மன்னிப்பு கேள்றா அப்படின்னு மிரட்டி வாங்குறீங்கன்னு பார்ப்போம். பிளாக் ஷீப்னு ஒருத்தன் ஒரு யூடியூப் சேனலில் வீடியோ போடுவான், அவன் ஒரு விஷயத்த பேசி போட்டான்னு அவனை போய் மிரட்டி வாங்குனீங்கல்ல. இவனும் இந்த நாய் யூடியூப் தான் நடத்துது, பண்ண முடியுமா உங்களால்? ஒரு திமுக தொண்டனுக்கு கோவம் வருதா, ரத்தம் கொதிக்குதா? இந்த வீடியோ பார்த்த உடனே மறுபடியும் நான் வீடியோட போட்டு விட்றேன், கடைசியாக போட்டு விட்றேன், நல்லா பொறுமையாக பார்த்துக்கிடுங்க. உங்கள் தலைவர் அந்த வழி வந்தவர் தான் அப்படின்னு சொல்கிறான். உங்களால் ஒன்றுமே பிடுங்க முடியல. ஆனால் நீங்கள் எதை பிடுங்கிட்டு இருக்கீங்கன்னா சீமானுடைய கால் கட்டவரல் மயிரை பிடுங்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியுதா அரசியலே? உங்களை திட்டுறேன், எப்படி போய் திட்டுறேன்? நாங்கள் நாம் தமிழர் கட்சி உங்களை இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளை யாரும் பேசலை. சீமானன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உங்களை பேசலை. கொள்கை ரீதியாக விமர்சிக்கிறாரு. மது ஏன்டா விற்கிறீங்க, ஏன்டா ஆட்டையை போடுறீங்க, ஏன்டா பணம் சம்பாதிக்கிறதுக்காக மக்களை இப்படி பாடங்குள்ள தள்ளுறீங்க, தமிழர் உரிமைகளை ஏன்டா தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற விஷயத்தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தொடர்ந்து பேசுகிறாங்க. அதை விமர்சித்து பல விமர்சனங்களை பேசுகிற நீங்கள் அந்த குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக தேவதாசி முறை மூலமாக வந்தவங்க தான், அப்படி இப்படிமா இருந்தவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறான்னா அதுக்கெல்லாம் பொத்திக்கிட்டு இருப்பீங்கன்னா உங்களை மாதிரி ஆட்கள் எதுக்கு பத்திரிகையாளர்னு பேசுகிறீங்க, எதுக்கு திமுக காரன்னு பேசுகிறீங்க? உங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை. இந்த பக்கம் 21 பெரியார் சொன்னது உண்மைதானே ஒரு வேளை அப்படின்றது போல பொதுவான மக்களுக்கு யோசிக்க தோணுது.
ஏங்க அது முக்தார் சொல்லலைங்க, அது சொன்னது இன்னொரு டாக்டர்ன்ற பேரில் ஒரு பைத்தியக்காரன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சொன்ன விஷயத்த இது போட வேண்டிய விஷயமா அது போட வேண்டாத விஷயமாங்கிறத அவன் ஒரு பத்திரிகையாளர்ன்ற பொருள் இத்தனை வருஷமாக இருக்கிறான். ஒரு பெரிய சேனலில் வேலை பார்த்துருக்கான் சத்தியம் டிவியில். அப்போ அவனுக்கு தெரியும்ல இந்த விஷயத்தை போடணுமா போட வேண்டாமா, அது எடிட்டிங்கில் தூக்குப்பா அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதை ஏன் வீடியோவில் போட்டான்? பர்பஸாக அவன் சொல்ல நினைக்கிற கருத்தை தான் அவனோட சேனலில் வீடியோ போடுவான். கரெக்டாக? அப்போது தெரிஞ்சே அந்த நாய் போட்டிருக்குது. இந்த நாய் இந்த திருநாயெல்லாம் ஓட விட்டு அடிச்சிருக்க வேண்டாமா? நீங்கள் இதை பண்ணுறது உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்களாம் ஆனால் திமுக காரங்க. என்ன திமுக காரங்க நீங்களா? திமுக மாணவர் அணி, வழக்கறிஞர் அணி, அந்த அணி இந்த அணின்னு கொடுக்குற அணி இருக்கிறீங்களே, எதுக்கு? ஒரு மயிரும் உங்களால் பண்ண முடியாது. முக்தார் அகமத்தோட காலு கட்ட விரல் கூட உங்களால் பிடுங்க முடியாதுன்றேன். ஓப்பன் சேலஞ்சுன்றேன். என்னையா திமுக காரனுக்கு முக்தார் அகமது சண்டை எடுத்து விட்றேன் நீங்கன்னா? ஏ இதே விஷயத்தை வேற ஒருத்தன் பேசி தான் விட்டுருப்பீங்களா? இதே விஷயத்த ஒரு அதிமுக பேசிட்டாயா, ஒரு பிஜேபிக்காரன் பேசிட்டாயா, ஒரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தன் பேசிட்டாயா, விட்டுருவீங்களா? விட்டுருவீங்களா? அப்புறம் அவனுக்கு மட்டும் என்ன மயிறு அப்படின்ற கேள்வி உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். முக்தார் அகமத் பேசின விஷயத்தை மறுபடியும் உங்களுக்கு வீடியோ போட விரும்புகிறேன். நல்லா பார்த்து கழக நண்பர்களை என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.